ஈழத்தமிழர்கள் பற்றி விஜய் ஏதாவது பேசுவார், தமிழ் இனப்படுகொலை பற்றி ஒரு கண்டனத்தையாவது வெளியிடுவார், செம்மணி புதைகுழியில் தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கும் மனித எலும்புக்கூடுகள் பற்றிய விழிப்புணர்வை வெளிப்படுத்துவார். இப்படி பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு ஈழத்தமிழ் இனத்தின் இளம் தலைமுறையினர் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் பற்றி ஒற்று வார்த்தை கூட விஜய் பேசவில்லை.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பேச போறோம்னா, பச்சை தமிழன் விஜயை பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கு ஐபிசி தமிழ் ஊடகத்தில் விஜய் அவர்களை பச்சை தமிழன், விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கின உடனே ஈழத்தமிழர்கள் எல்லோரும் நம்மளுக்காக குரல் கொடுப்பார் தளபதி அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னு ஐபிசி தமிழ் ஊடகத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் நம்மளுக்கு என்ன கோபம் வந்துருச்சுன்னா, ஏன் தமிழ்நாட்டுக்கே இவன் எந்த பிரச்சனையும் வாய் திறக்கல இந்த ஆளு. ஆனால் இவர் கட்சி தொடங்கின உடனே ஈழத்தமிழர் குரல் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த ஊடகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு என்னடா இது, எங்கிருந்து தான் எல்லாம் வருவீங்க, எங்கள் மண்ணுக்கே இந்த ஆள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறோம், திராவிடத்தை தூக்கி பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறாப்புல, நீ வந்து ஈழத்தமிழர் பிரச்சனை பேசுவாங்கன்னு சொல்லிக்கிறீங்க. அதுலேயும் இவர் பச்சை தமிழன், விஜய் அவர்கள் பச்சை தமிழன், எஸ்ஏசி அவர்கள் வந்து ஈழ மக்கள் மேலே பெரும் மரியாதை வச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்குறதுனால ஈழத்தமிழர் பிரச்சனை பேசுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் முதல் மாநாட்டிலையும் பேசல, ரெண்டாவது மாநாட்டையும் எதிர்பார்த்தோம், அதுலேயும் பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் கூட இது இந்த சினிமா மோகத்தில் அந்த ஆள் ஏதோ கருமாந்திரன்னு ஒரு கொள்கையை தூக்கி பிடிக்கிறான் திராவிடன்னு, அதுவே என் மண்ணுக்கு எதிரான கொள்கை தான், இந்த ஆள் எங்களுக்கே ஒன்றும் பிடுங்க போகிறதில்ல, ஆனால் ஈழத்தமிழர்கள் நம்பினாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி? அதாவது இவர் சொல்கிற காரணத்தை பார்த்துக்காங்க. விஜய் பச்சை தமிழன், எஸ்ஏசி ஈழத்தமிழ் மேலே பெரும் மரியாதையும் மதிப்பும் வச்சிருக்கிறாராம், விஜயோட மனைவி இலங்கை தமிழராம். இந்த அடிப்படையில் இவர் ஈழத்தமிழர் பிரச்சனை பேசிடுவாராம். 500 ஓவா கொடுத்தவர் ஈழ மண்ணுக்காக குரல் கொடுப்பாருன்னு நீங்கள் எப்படி இப்படி பேசுறீங்க? அதாவது உங்கள் ஊடகத்தை நம்பி தமிழ்நாட்டில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தவறான கருத்தை கொண்டு போய் சேர்த்துற விதமாக இது இல்லையா? ஒரு கூத்தாடி நம்பலாமா? அதுலேயும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் நம்பினாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அங்கே மக்கள் தன் இனத்துக்காக போராளியா மாறி தன் இனத்தோட விடுதலைக்கு சண்டை செஞ்சுவீங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் தன் இனத்துக்காக போராடின ஒரு கூட்டம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட அங்கே ஒரு குழந்தை பிறக்குதுன்னா தன் இனத்துக்காக தான் அந்த குழந்தை பேசும், தன் இனத்துக்காக சண்டை செய்யும். அப்படியாப்பட்ட அந்த மாவீரர்கள் வாழ்ந்த மண், அந்த மண்ணில் இருக்கிற ஒருத்தர் வந்து கூத்தாடி நம்பினாங்க அப்படின்னு சொல்றதுல மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலை. இது வந்து இந்த மக்கள்கிட்ட தவறான கருத்தை திணிக்கிறது. இவர் வந்து எந்த அடிப்படையில் தமிழன் அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க? அது தமிழன் கூட சொல்ல, பச்சை தமிழன். எப்படி அழுத்தி சொல்றாங்க பாருங்க, பச்சை தமிழன். இந்த கருத்தை வந்து ஏத்துக்கவே முடியாது. நீங்க பல கோடி தமிழ் மக்கள் பார்க்குற ஒரு ஊடகத்தை நீங்க எப்படி வந்து இப்படி தவறான கருத்தை சொல்றீங்க? எந்த அடிப்படையில் சொல்றீங்க? என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க ஒரு பச்சை தமிழங்கிறதுக்கு? விஜயோட பூர்வீகம் என்னன்னு சொன்னீங்களா? அவரோட அப்பாவோட பூர்வீகம் என்னன்னு சொன்னீங்களா? விஜயோட தாத்தா பூர்வீகம் என்னன்னு சொன்னீங்களா? இதெல்லாம் எதுவும் சொல்லாம பத்தொன்பது பச்சை தமிழன் அப்படின்னா ஏற்கனவே இளைஞர் பாதி பேர் தற்குறியா அந்த ஆள் பின்னால போயிட்டு இருக்கிறான். நீங்க மேலும் மேலும் அந்த கருத்தை பதிவு பண்றது அது இன்னும் தவறான செயல் தானே? இது என் மண்ணுக்கு செய்யற துரோகம் தானே? எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நீங்க பச்சை தமிழன் சொல்றீங்க. உங்க காணொலி பார்க்கும்போது கீழே நிறைய பேர் கமாண்ட் போட்டுக்கிறாங்க, ஈழ சொந்தங்கள். நாங்க ஏன் வந்து ஒரு வடுகனை நம்பணும்? விஜயோட அப்பாவே தமிழன் கிடையாது, விஜய் எப்படி தமிழனா இருப்பார் அப்படின்னு கமாண்ட்ல போட்டுருக்கிறாங்க. நீங்க தவறான கருத்தை பதிவு பண்றீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் தமிழர்கள் வந்து திராவிடத்தை எதிர்த்து சண்டை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் விஜயை வந்து இந்த திராவிடம் வளர்த்து விட்டுருக்குது. விஜய்க்கு உண்மையாலுமே தமிழ் மண் மேல அக்கறை இருந்திருந்தா தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கின உடனே முதல் கொள்கை தமிழ் தேசியம் தான் சொல்லியிருக்கணும். திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடாது, தமிழ் தேசியம் வளர்ந்துடக்கூடாதுன்னு தான் இந்த திராவிடம் தீவிரமாக வேலை செய்யுது. இது போல கூத்தாடியில் இறக்கி விடுது. நீங்க கூட கேட்கலாம், அது எப்படி தம்பி விஜய் வந்து அவருக்கான ஒரு ஆசையில அவர் வந்து அரசியல் வர்றாரு, அவர் எப்படி திமுக ஏவி விடுது அப்படின்னு நீங்க சொல்லலாம், கேள்வியும் கேட்கலாம். இந்த மண்ணு மேல மதிப்பு இருக்கிற எந்த ஒரு தமிழனும் திராவிடத்தை தூக்கி பிடிக்க மாட்டான். ராமசாமி கொள்கை தலைவராக வச்சுக்க மாட்டாங்க, அண்ணாவை தூக்கி பிடிக்க மாட்டாங்க. அண்ணாவை தூக்கி பிடிக்குனாவே நீங்க முடிவு பண்ணிக்காங்க, தமிழனுக்கு எதிரான அரசியல் தான் தாவேக்கான்னு. ஏன்னா ஐயா அண்ணாவோட முதல் கொள்கை, அவரோட உயிர் துடிப்பாக இருந்த கொள்கை திராவிட நாடு. அதில் எப்பயுமே அவர் மாற்றிக்கிட்டது இல்லை. சில பிரச்சனையானதுனால வேற வழி இல்லாமல் இது தமிழ்நாடா அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ கூட அந்த திராவிடத்தை விட்டே கொடுக்கல, இன்ன வரலும் விட்டு கொடுத்ததில்லை. இதில் ராமசாமி கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டாங்கிறப்ப நீங்கள் முடிவு பண்ணணும், இது வந்து நம்ம இனத்தை திட்டமிட்டு அழிக்கிற வேலை. ஏன்னா ராமசாமி அவர்கள் பெண் விடுதலை பற்றி பேசினப்பயே நீங்கள் புரிஞ்சிருக்கணும் எந்த பெண் விடுதலை பேசினாருன்னு. கர்ப்பப்பையை அறுத்து போடு, உனக்கு வந்து பிடித்த ஆண்களோட உடலுறவு வச்சுக்கலாம். ஏன்னா தமிழன் தமிழன் கல்யாணம் பண்ணி ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டா தமிழ் சமூகம் வளர்ந்துடும். அப்போ அதை திட்டமிட்டு அந்த வளர்ச்சியை வந்து இவங்க கெடுக்கணும். அப்போ இந்த மாதிரி வேலை, கர்ப்பப்பையை அறுத்து போடு, உனக்கு பிடிச்சவனோட இரு அப்படின்னுட்டா அந்த வந்து அந்த திருமண வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். ஏன்னா இதில் வந்து இவரோட முக்கியமான கொள்கை இன்னொன்று இருக்குது, திருமணங்கிறது ஒரு குற்றச்செயல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திருமணங்கிறது குற்றச்செயலாம், ஆனால் யார் யார் கூடனாலும் போய்க்கலாம், அது பெண் விடுதலையில் வந்துடும். நம்மளோட பெண்களோட ஒழுக்கத்தையே சீர்கேட ஆக்கணும்னு நினைச்சது ஐயா ராமசாமி அவர்கள்.
இதெல்லாம் திட்டமிட்டு இனப்படுகொலை இதுவும். ஏன்னா இங்க வந்து சத்தம் இல்லாமல் இந்த இனத்தை அழிக்கணும், குடிபோதையில் அழிக்கணும், இந்த மாதிரி பெண்களுக்கு தவறான கொள்கையை சொல்லி கொடுத்து அழிக்கணும். ஏன்னா முக்கியமாக இந்த நாடு பெண்களால் தான் அந்த நாடு நாடாக இருக்குது. பெண்கள் கொஞ்சம் வழி தவறுனா கூட நாடு நாசமாக போயிடும். என் தமிழ் சமூகம் எப்படி மேலே வரும்? இது திட்டமிட்டு ஒரு இன அழிப்பு தானே. இந்த கொள்கையை தூக்கி பிடிக்கிற விஜய் அவர்களாம் வந்து ஈழ பிரச்சனையை பேசுவார் நம்புறாங்க. தவறான கருத்து இதெல்லாம்.
சீமானை தவிர எந்த அரசியல் தலைவரும் தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர் பற்றி பெரிதாக பேசுவதை அண்மை காலங்களில் காண முடியவில்லை. அதேவேளை தமிழ்நாட்டில் செயற்படுகின்ற எந்த அரசியல் தலைவருமே ஈழத்தமிழருக்கு எதிரான நிலைப்பாட்டில் நிற்பதையும் காண முடியவில்லை.
அதுலேயும் மேக்சிமம் எந்த தலைவர்களுமே வந்து ஈழ பிரச்சனையை பேசுறது இல்லை. ஆனால் அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களும் பேசுறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவரும் ஈழத்தமிழுக்கு எதிராக இல்லை அப்படிங்கிறாங்க. எதிராக இல்லாதவங்க எதுக்கு திமுகவையும் காங்கிரஸையும் தூக்கி பிடிக்கணும்? ஏங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, என் ஈழ சொந்தங்களை கொன்று கூச்சி தான் இந்த காங்கிரஸ், காங்கிரஸுக்கு துணையாக இருந்தது இந்த திமுக. அப்போ அவங்களுடைய கூட்டணி வச்சுக்கிறவங்க எல்லாம் ஈழத்தமிழருக்கு எதிராக நிற்க மாட்டாங்கன்னு அதில் பதிவு பண்ணுறாங்க அந்த காணொலியில். இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். ஆதரிக்கிறவங்க யாருங்க இருக்கிறாங்க? அண்ணன் சீமான் தவிர ஈழ பிரச்சனைக்காக முழு மூச்சா நிற்கிறது யார்? ஈழத்தமிழர் பிரச்சனையை பேசினாங்கன்னா ஓட்டா உழுவு போதுன்னு ஐயா திருமாவளவன் சொல்லிக்கிறாரு. இப்போ நம்ம ஈழ சொந்தமும் நம்மளுக்கும் போக்குவரத்து இருக்குது. இப்போ இந்த இவங்கெல்லாம் ஓட்டு போடுற மாதிரிலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவன் குதிப்பான், நான் பேசுகிறேன், நானும் பேசுகிறேன், நானும் ஈழத்துக்காக பாடுபட்டேன்னு அவன் குதிப்பான். இப்போ வந்து திமுக கூட்டணி இருக்கிற ஐயா திருமாவளவன் சொல்கிறாருல்ல, அவங்கள பற்றிலாம் பேசினா நம்மளுக்கு ஓட்டு விழுவுமா, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இந்த ஊடகத்தில் வந்து ஈழத்தமிழுக்கு எதிராக எந்த அரசியல் கட்சி தலைவரும் நிலைப்பாடு எடுக்கலைங்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இதை சொல்லிட்டு நீங்கள் வந்து விஜய் அவர்களை நம்பினாங்கன்னு சொல்றீங்க பாரு, அதுதான் பொறுக்க முடியாத ஒரு செயலாக இருக்குது. அங்கே யாரும் அப்படி நம்பலை, நம்ப மாட்டாங்க. நீங்கள் தவறான கருத்தை என் மண்ணுக்கு நீங்கள் வந்து திணிக்கிறீங்க. இதை திருத்திக்கணும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.